சொக்கன் எப்படி பண்ணியிருக்காரு?
படம் சூப்பரா இருந்தது உண்மையிலே. என்ன படம் சொல்றீங்க?
கருடன் கருடன் சொக்கன் சொன்ன ஒரு கேரக்டர்.
ஆமா.
அதுக்கு நல்லா பண்ணியிருந்தாரா Soori சார்?
உண்மையிலே Soori சார் சூப்பரா பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலி வந்துட்டு சொக்கன் வைக்கிறது தான் விசுவாசம்னே அவர் பேர் வச்சிருக்கலாம். கடைசி வரைக்கும் அந்த விசுவாசத்துக்காண்டி கெஞ்சுவாரு. அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், டைலாக் பேசுறதா இருக்கட்டும், ஆக்ஷன் சீன்ஸா இருக்கட்டும், அந்த ஒரு ஃபைட் சீன்ஸ்லாம் அவர் அப்படியே மண்ணில் பரண்டு போய் அப்படி அடிக்கிற சீனா இருக்கட்டும், குழந்தைகிட்ட கத்தி வேணாம் அப்படின்னு சொல்ற விஷயமா இருக்கட்டும், பழி வாங்குற எண்ணங்களை மாத்திக்கலாம் அப்படிங்கிற சொன்ன விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அவர் லவ் பர்ஃபார்மன்ஸ் பண்ண போவார் தோப்புல, அந்த இடத்துல எப்படி இருந்தாரு?
ஐயோ, அது காமெடிங்க. ஆக்சுவலி நானுமே லவ் ப்ரொபோஸ்லாம் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு சூப்பராக இருந்தது உண்மையில. உண்மையா ஒரிஜினலா அந்த காமெடி சீன்ஸ், அதுல ஒரு சீன், சின்ன சீன் வரும், அதாவது கிணத்துக்குள்ள விழுந்துருவாரு, அந்த ஒரு சீனா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல் சீனா இருக்கட்டும், இதெல்லாம் எல்லாமே காமெடியா ஒரு ஹீரோசியம் கலந்த காமெடியா கொடுத்துருப்பாரு.
எஸ்பிபி மூச்சு விடாம பாடியிருப்பார், இவர் மூச்சு விடாம பேசுவார். அந்த டைலாக்.
ஒரு 2-3 இடத்துல பேசுவாரு, நம்மளால பேச முடியாது உண்மையா சொல்லணும்னா. ஏன்னா டைலாக் மனப்பாடம் பண்ணணும். நான் ஒரு 3-4 டைம்ஸ்க்கு மேல பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது நல்லா இருந்தது. நம்ம யூடியூப்ல ஆல்ரெடி பார்த்துருப்போம் அந்த சீன்ஸ்லாம், ஒரு மூச்சுடாம பேசின விஷயமா இருக்கட்டும், ஆனா ஸ்க்ரீன்ல பேசின விஷயமா இருக்கட்டும், ஒரு லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல ஃபைனலா ஒரு விஷயம் மூச்சு விடாம டைலாக் பேசுவாரு. அந்த டைலாக் பயங்கரமா இருந்தது. அவ்வளோ நேரம் சைலண்டா இருந்துட்டு ஒரு விசுவாசத்துக்காண்டி ஒரு டைலாக் பேசுவார் பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இவர் சசிகுமார் சாரோட ஒர்க் எப்படி இருந்தது?
நம்ம நாடோடி சசிகுமார் சாரை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இந்த படத்துல. வந்து ஒரு உண்மையா ஒரு நல்லா மெச்சூர்டான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
இவர் சமுத்திரகனி என்ன நல்லவராகவும் பண்ண முடியாது, கெட்டவராகவும் பண்ண முடியாது, ஒரு பர்சன் பண்ணியிருப்பாரு.
ஆமா, ஆனா அவரோட சீன் அதிகமா காட்டல, அங்கங்க மட்டும்தான் காட்டியிருப்பாங்க. அந்த ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல ஒரு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கல்ல, ஆக்சுவலி நல்லவரா இருந்தா ஒண்ணு வேற டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க, அதனால அவங்க ஃபேமிலி எவ்வளவு அஃபெக்ட் ஆகுது. ஒரு போலீஸ்காரன் நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா இருந்தாலும் என் ஃபேமிலி அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க.
இப்போ Soori சாரோட பயம் என்னன்னா, இனிமேல் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி கதையை தேர்ந்தெடுக்கலாமான்னு பாரு.
அவர் இதுக்கப்புறம் மாஸ் ஹீரோ தாங்க, தேர்ந்தெடுக்கணுங்கிறதெல்லாம் இல்ல, மாஸ் ஹீரோ தான். இதுக்கப்புறம் ஃபுல்லாவே அவர் அந்த மாதிரி தான் பண்ணும். ஏன்னா நம்ம காமெடியனா பார்த்துருக்கோம், உண்மையா ஒரிஜினாலிட்டியான ஒரு மாஸ் ஹீரோ வந்து அவருக்குள்ள இருக்குங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்கும். இன்டர்வல் சீன்ஸ்லாம் பயங்கரமா இருக்கும்.
அவரோட சாங்ல மூமெண்ட்லாம் போட்டிருப்பாரு, அது எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலி அது சாங் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு பெருசா தெரில மூமெண்ட். இன்னும் கொஞ்சம் நான் டான்ஸ் பண்ணா சூப்பரா இருந்திருக்கும்.
ஹீரோயின் நல்லா பண்ணிருக்காங்க.
3 ஹீரோயினி இந்த படத்துல 3க்குமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓவரால் படம் ஃபேமிலி 2K kids எல்லாருமே பார்க்கலாம்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
மாசா இருந்தது. Soori அவருக்காகவே வந்து பார்க்கல. ஆக்சுவலி இவ்வளோ மாசா இருக்கும்னு எதிர்பார்க்கல. ட்ரெய்லர்ல பார்க்கும்போது அவ்வளோ காமிக்கல, அதனால ரொம்ப லிமிட்டடா தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம். ஆனா ஃபுல் மூவிலையும் அப்படியே பயங்கர ஹீரோயிக்கா இருந்தாரு Soori பார்க்கறதுக்கு. ஸ்டோரி ரொம்ப காமன் ஸ்டோரி தான், பட் மூவியா பார்க்கும்போது நல்லா இருந்தது.
சசிகுமார்
அவர் யூஸ்வல் கேரக்டர் தான் சசிகுமாருக்கு. டிஃப்ரெண்டான கேரக்டர் அவருக்கு கொடுக்கவும் முடியாதுன்னு நினைக்கிறேன். அவர் அப்படிதான் இருக்காரு நேச்சுரலாவே பார்க்க. ஸோ Soori தான் ஆக்சுவலி ஷோ ஸ்டீலர் இதுல. சூரியோட கேரக்டர் தான்.
காமெடி Soori பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஃபுல்லாக ரெண்டு படமா ஆக்ஷனாகவே போயிட்டு இருக்கு. இந்த ஆக்ஷன் படம் அவருக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா, இல்லை அந்த காமெடியை மிஸ் பண்ற மாதிரி இருக்கா?
இல்ல, விடுதலையில அவர் நிறைய விஷயங்கள் மாத்திட்டாரு. அவரை பார்க்கும்போது அவர் பண்ண காமெடி எல்லாம் ஆக்சுவலி மறந்தே போயிடுச்சு. அவர் இந்த லுக்கு, இந்த சீன்ஸ், இந்த கேரக்டர் தான் அவருக்கு ஆக்சுவலி நல்லா இருக்கு. ஹீரோ மாதிரி அவரை ஹீரோயிக்கா போர்ட்ரே பண்றனாலும் அவரோட கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கா செலக்ட் பண்றது நல்லா இருக்கு.
காமெடியனை விட ஹீரோயிக்கா நல்லா இருக்கும்.
Soori உங்களுக்கு காமெடினா பிடிச்சதா, ஹீரோவா பிடிச்சதா?
அவர் ஹீரோவா தான் நல்லா இருக்காரு. திருப்பி காமெடி பண்ணா நல்லா இருக்காது.
இல்லை, இதுலேயும் காமெடி பண்ணியிருப்பாரு ஹாஸ்பிட்டல் கிணத்துல, அந்த ஃபுல் சீக்வன்ஸ் எப்படி இருக்கு?
அது ஆக்சுவலி ஓகே, அந்த இடத்துல சிரிப்பு வரல. பட் ஓகே, அவர் அது சீரியஸாவே பார்க்கும்போது ஆக்சுவலி அந்த கிணத்துல வர சீன் எல்லாம் ஆக்சுவலி நல்லா தான் இருந்தது. லைட்டா சிரிப்பு வந்தது அதுல, அது கொஞ்சம் காமெடியா தான் இருந்தது. மத்தபடி அந்த சீரியஸான Soori வந்து எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுட்டாரு.
சூரிக்கு மாஸ் ஹீரோ மாதிரியான கெட்டப் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்காது.
நல்லா இருக்கும். இந்த மாதிரி
மாஸ் ஹீரோ வேணாங்க. நிறைய பேரை பார்த்துட்டோம், நிறைய தாண்டி வந்துட்டோம். அதெல்லாம் இப்ப வேணாம். அது வந்தாலே வந்து அவரோட கேரக்டரே லூஸ் பண்ற மாதிரி ஆயிடுது. ஸோ மாஸ் ஹீரோ எல்லாம் வேணாம்.
நேச்சுரலா இருக்க மாட்டேங்குது.
ஆமா, இந்த மாதிரி சீரியஸ் கேரக்டர்ஸ் எடுத்து பண்ணா நல்லா இருக்கும்.
இல்லை, சாமி வந்து அருள் வந்து ஆடுற அந்த சீக்வன்ஸ்லாம் நல்லா இருக்கு.
அது ஆக்சுவலி இன்டர்வல் கட்ல அது ஆக்சுவலி எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் அது ரொம்ப சூப்பரா இருந்தது. பட் அதுக்கப்புறம் அவங்களே சொல்லிட்டாங்க அதை அவர் நடிக்க தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அது நல்லா இருந்தது. இல்லைன்னா நம்ம திருப்பியும் காந்தாரா கூட கம்பேர் பண்ற மாதிரி ஆயிட்டு இருக்கும்.
ரொமான்ஸ்
ஓகே, ஓவர் டூ பண்ணல, அவருக்கு ஏத்த மாதிரி தான் வச்சிருக்காங்க.
ஏதாவது டான்ஸ்?
அதனால எது ஐயோ டான்ஸ் இல்ல ஆக்சுவலி, அது சும்மா ஒரு மூமெண்ட்.
சிவகார்த்திகேயன் கூட நிறைய டான்ஸ் ஆடி இருக்காரு, நல்லா தான் டான்ஸ் ஆடுவாரு.
இதுல டான்ஸ் மாதிரி இல்ல, ஒரு சின்ன மூமெண்ட் தான். அது நல்லா இருந்தது. டான்ஸ் ஆட வச்சிருந்தாதான் கொஞ்சம் சிரிப்பாயிட்டு இருக்கும். It was good.
Okay, எல்லாம் ஃபேமிலியோட பார்க்கலாம்.
கண்டிப்பா பாருங்க.
உட்காந்து எந்திரிச்சு தான் வந்தேன். Thank you, thank you.
எப்படி மேடம் இருந்துச்சு Soori சார் படம்?
Super ultimate. சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, சான்ஸே இல்லை. அவர் ஹீரோவை வந்து ஆப்டான ஹீரோன்னு நினைக்கிற ஃபீல்டுக்கு இப்போதான் வந்து காமெடியனுக்கு அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து அப்கிரேட் ஆகி ஹீரோவா பண்ணிட்டு இருக்காரு. All the very best Soori சாருக்கு. இன்னும் நிறைய இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸ் அவர் சூஸ் பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக அவர் எடுத்து இன்னும் பெரிய இடத்துக்கு போகணுன்றது என்னுடைய ஆசை.
மேம், இதுக்கப்புறம் அவர் ஹீரோவா தான் நடிப்பாரா இல்ல காமெடியா நடிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, மேபி அவருக்கு நெக்ஸ்ட் காமெடியன்னா போனால் செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ்க்கு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. Because ரெண்டு படத்துல ஹீரோவை பார்த்துட்டாங்க, இதுல எக்ஸ்ட்ரீம் ஹீரோவை பார்த்துட்டாங்க. நெக்ஸ்ட் காமெடி என்ன போறது, எப்பவுமே ஒருத்தர் மேலே தான் போகணுமே தவிர்த்து மறுபடியும் டவுன் ஆகக்கூடாது. மேலே தான் போகணும்னு எங்களுடைய ஆசை.
இல்லை, இதுலேயே காமெடி பண்ணியிருப்பாரு கிணத்துல ஒரு சீன் ஹாஸ்பிட்டலில்.
அது வந்து சும்மா அது இப்போ ஒரே மாதிரி பார்த்துட்டா வந்து கொஞ்சம் இதாகும்ல, அதனால நல்லா தான் இருந்தது. அதுவும்
மேம், இப்போ விடுதலை 2ஓட எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சொக்கன் கேரக்டர் எப்படி இருந்துச்சு?
இதோ சொல்லிட்டு தானே வந்தோம், இப்போ மேலே 2க்காக வெயிட்டிங் சொல்லிட்டு. Thank you, thank you.
Yuvan Shankar Raja.
யுவன் சங்கர் சாருடைய மியூசிக் நம்ம சொல்லவே வேணாம், அல்டிமேட் தான் இருந்துச்சு.
சசிகுமார் சார் நல்லா பண்ணியிருக்காரு.
அவருக்கு வந்து இதுல நல்ல ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அவர் பண்ணதுமே சூப்பரா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு பாக்குறோம்ல ஸ்க்ரீன்ல, ரொம்ப சூப்பரா இருந்தது.
சமுத்திரகனி போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு.
சூப்பரா இருந்துச்சு. அவர் சாருடைய ஆக்டிங் நம்ம சொல்லவே வேணாம், நார்மல் நல்லா இருந்தது.
ரேட்டிங்.
இல்லைன்னா அவரை பாருங்கடா, போடா போடா, வேற.